ஹலோ கைஸ், கோல்டன் ஹவர்ஸ், பொன்னான நேரம் அப்படின்னு எந்த நேரத்தை சொல்லுவாங்க? நீங்கள் காலையில் எந்திரிச்சு அடுத்து வரக்கூடிய அந்த ஒரு மணி நேரத்தை தான் உங்களோட அன்றைய தினத்தின் ஒரு பொன்னான நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கோல்டன் ஹவர்ஸை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அன்றைய தினமே ஒரு சிறப்பான நாளாக அமையும். சரி, இந்த கோல்டன் ஹவர்ஸ்க்குள்ளே நம்ம என்னெல்லாம் பண்ணியிருக்கணும்? காலையில் 7 மணிக்குள்ளே இந்த 7 விஷயங்களை நீங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு அந்த நாள் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான நாளாக அமையும். இப்போ நான் சொல்ல போகிற விஷயங்களை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமாக உங்களோட ஒவ்வொரு நாளுமே ஒரு பொன்னான நாளாக மாறும். ஸோ வாங்க, காலையில் 7 மணிக்குள்ளே நம்ம பண்ண வேண்டிய 7 விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, ஒவ்வொரு நாளும் நம்ம காலை பொழுத சிறப்பாக அமைச்சிக்க என்னெல்லாம் பண்ணணுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஸோ அதுதான் first point, stay away from your smart phone and gadgets. அதாவது இன்னைக்கு 100க்கு 90 பேர் காலையில் எந்திரிச்ச உடனே என்ன பண்ணுறாங்க? ஸ்மார்ட் ஃபோனை தான் யூஸ் பண்ணுறாங்க. நமக்கு வாட்ஸ்அப்பில் ஏதாவது மெசேஜ் வந்திருக்கா, நம்மளோட இன்ஸ்டாகிராம் போஸ்ட்டுக்கு எவ்வளோ லைக் வந்திருக்கு அப்படின்னு ஆரம்பித்து யூடியூப் வீடியோஸ், ஷார்ட்ஸ், அது இதுன்னு தேவையில்லாத விஷயங்களை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது மாதிரி ஸ்மார்ட் ஃபோன், கேஜெட், லேப்டாப் இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் காலையில் எந்திரிச்ச உடனே அதை யூஸ் பண்ணாதீங்க. எந்திரிச்ச உடனே அடுத்த ஒரு மணி நேரத்துக்கு எந்த ஒரு எலக்ட்ரானிக்கல் டிவைஸையுமே நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம மைண்ட் வந்து பயங்கர ரெஃப்ரெஷிங்காக பயங்கர புத்துணர்வோடு இருக்கும். அந்த நேரத்தில் தேவையில்லாத ஷார்ட்ஸ், தேவையில்லாத இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ், தேவையில்லாத குப்பைகளை நம்ம மூளைக்குள்ளே திணிக்கிறதால நம்மளோட அந்த மொத்த நாளுமே பாதிக்கப்படும். அதனால நம்ம எந்திரிச்ச உடனே அடுத்த 45லேருந்து 60 நிமிஷத்துக்கு நீங்கள் எந்த ஒரு மொபைலையும் எந்த ஒரு எலக்ட்ரானிக்கல் டிவைஸையும் யூஸ் பண்ணாதீங்க. இதை கேட்டதும் என்ன சொல்கிறீங்க, நான் எந்திரிக்கிறதுக்கு அலாரம் வைக்கிறது என் ஸ்மார்ட் ஃபோனில் தானே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கு என்ன பண்ணலாம்? செல்ஃபோனில் அலாரம் வைக்காதீங்க. அலாரம் அடிக்கிற மாதிரி ஒரு சின்ன கிளாக்கை வாங்கி வச்சுக்கோங்க. உங்களோட செல்ஃபோனை நீங்கள் படுக்கக்கூடிய ரூமில் வைக்கவே கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஒருவேளை நீங்கள் அப்படி பண்ணலான்னா கூட பரவாயில்ல, காலையில் எந்திரிச்சதுலேருந்து 45லேருந்து 60 நிமிஷமாவது உங்கள் மொபைலை யூஸ் பண்ணாமல் இருங்க, அதுவே போதுமானது. அடுத்ததாக நீங்கள் பண்ணாத விஷயம் என்னென்னா ட்ரிங்கிங் வாட்டர். நிறைய பேர் காலையில் எந்திரிச்சதும் தண்ணி குடிக்கிறதே இல்லைங்க. காலையில் எந்திரிச்சதுமே நீங்கள் ப்ரஷ் பண்ணிட்டு நிறைய தண்ணி குடிங்க. எந்த அளவுக்கு நீங்கள் அதிகமாக தண்ணி குடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கும், உங்கள் மூளையும் புத்துணர்வோடு இருக்கும். தண்ணி குடிக்கிறதால உடல் ஆரோக்கியமாக இருக்கும்னு வேணா சொல்லுங்க, ஆனால் எப்படி நம்ம மூளை புத்துணர்வோடு இருக்கும்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம உடலோட ரெண்டாவது மூளைன்னு சொல்லப்படுறது என்ன தெரியுமா? அது வேற எதுவுமே இல்லை, நம்மளோட குடல் தான். ஆமாம், நம்மளோட குடல் தான் இரண்டாவது மூளை அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நம்ம தண்ணி குடிக்கிறதால நம்மளோட குடல் சுத்தமாகும். நம்மளோட குடல் ஆக்டிவாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட மூளையும் இன்னும் சிறப்பாக இயங்கும். நம்மளோட குடலுக்கும் மூளைக்கும் ஒரு ரகசிய தொடர்பு இருக்குது. அதனால காலையில் குறைஞ்சது ஒரு அரை லிட்டர் தண்ணியாவது குடிங்க. நான் சொன்னது ஒரு சின்ன பெனிஃபிட் மட்டும்தான். காலையில் எந்திரிச்சு தண்ணி குடிக்கிறதால என்னென்ன பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்குன்னு நெட்டில் போய் தேடி பாருங்க. நீங்கள் பிரமிச்சு போயிருவீங்க. அவ்வளோ பெனிஃபிட்ஸ், அவ்வளோ நன்மைகள் இருக்கு. அதனால இனிமே காலையில் எந்திரிச்சதும் ப்ரஷ் பண்ண பிறகு டீ காஃபியை குடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை லிட்டர் தண்ணியை குடிச்சு பழகுங்க. அது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆரோக்கியத்தை கொடுக்கும், உங்கள் மூளைக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும்.
அடுத்ததா மூணாவது, ஒர்க் அவுட் 20 மினிட்ஸ். தினமும் காலையில் ஒரு 20 நிமிஷமாவது கண்டிப்பாக நீங்கள் உடற்பயிற்சி பண்ணியாகணும். எனக்கு தெரிஞ்ச சில பேர் ஒரு நாளைக்கு மட்டுமே 2 மணி நேரம் ஒர்க் அவுட் பண்ணுறாங்க. இன்னொரு சில பேர் காலையில் எந்திரிச்சதும் 2 மணி நேரமாவது சைக்கிளிங் பண்ணுறாங்க. இன்னும் சில பேர் 2 மணி நேரம் ரன்னிங் போகிறாங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி 2 மணி நேரம்லாம் உங்கள் எக்ஸசைஸ்க்காக செலவழிக்க வேணாம். அட்லீஸ்ட் ஒரு 20 நிமிஷமாவது உங்கள் உடற்பயிற்சிக்காக செலவு பண்ணுங்க. ஒரு நாளைக்கு ஒரு 20 நிமிஷம் கூட உங்களோட உடல் ஆரோக்கியத்துக்காக உங்களால் செலவழிக்க முடியாதா? ஒரு நாளைக்கு ஒரு 20 நிமிஷம் கூட செலவழிக்க முடியாத ஒரு வாழ்க்கை முறையை நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை விட ஒரு மோசமான வாழ்க்கை வேற எதுவுமே கிடையாது. ஸோ நாளையிலிருந்து இல்லை இன்னையிலிருந்து ஒரு நாளைக்கு 20 நிமிஷமாவது நீங்கள் உடற்பயிற்சி செஞ்சே ஆகணும். அதுவும் நீங்கள் வெளியே போய் இந்த மாதிரி ரன்னிங், சைக்கிளிங், ஜிம் எக்ஸசைஸ் கூட பண்ண வேணாம். உங்கள் வீட்லேயே ஸ்கிப்பிங் பண்ணுங்க. இல்லை உங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டு ஏதாவது சிம்பிளான எக்ஸசைஸ் பண்ணுங்க. இல்லை உங்கள் வீட்டில் சில யோகாசனங்களை பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான யோகாசனங்கள் எவ்வளவோ இருக்கு. அது எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும். இப்போ நான் காமிக்கிறேன்ல, இதுதான் சேர் பொசிஷன்ல இருக்கக்கூடிய யோகாசனம். இதோட பேர் வந்து உட்கட்டாசனா. இந்த ஆசனத்தை நீங்க டெய்லி ஒரு 5 நிமிஷமாவது பண்ணீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு நீங்க 5 கிலோமீட்டருக்கு ஓடுனதுக்கு சமம். இதை தொடர்ந்து நம்மளால 5 நிமிஷத்துக்கு பண்ண முடியாது. ஃபர்ஸ்ட் 1 நிமிஷம் பண்ணுங்க, அப்புறம் ரெஸ்ட் எடுங்க. அதுக்கப்புறம் 1 நிமிஷம் பண்ணுங்க, ரெஸ்ட் எடுங்க. இப்படியே ஒரு 5 தடவை ஒரு 5 நிமிஷத்துக்கு பண்ணீங்க அப்படின்னா நீங்க 5 கிலோமீட்டர் ஓடுனதுக்கு சமம். உங்க கை கால் தசையெல்லாம் வலுவா இருக்கும். அதை நீங்களே உணர்வீங்க. இந்த மாதிரியான எளிமையான யோகாசனங்கள் மூலமா நீங்க மிகப்பெரிய பலன்கள் அடையலாம். அதனால இந்த மாதிரி எளிமையான யோகாசனங்கள் பண்ணுங்க, சிம்பிளான எக்ஸசைஸ் பண்ணுங்க. இதன் மூலமா உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் இருக்கு. இல்ல உங்களுக்கு இந்த மாதிரி யோகா பண்ண பிடிக்கல, சிம்பிளான எக்ஸசைஸ் பண்ண பிடிக்கல அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச ஒரு 4 பாட்டை போட்டுட்டு ஒரு 20 நிமிஷத்துக்கு ஆடுங்க. உங்களுக்கு நல்லா ஆட தெரியணும்னு கூட அவசியம் இல்லை. சும்மா கையை காலை ஆட்டினாலே போதும். ஆனா 20 நிமிஷத்துக்கு வேர்க்க விறுவிறுக்க நீங்க ஆடி இருக்கணும். அப்படி ஆடி முடிச்சதுக்கப்புறம் ஒரு டவல் எடுத்து உங்க வியர்வையை துடைக்கிற அளவுக்கு உங்களுக்கு வேர்த்திருக்கணும். இதை பண்ணாலே போதும், உங்க உடம்பு டெஃபினட்டா ஆரோக்கியமா இருக்கும். ஸோ ஒரு நாளைக்கு ஒரு 20 நிமிஷமாவது உங்களுக்கு தெரிஞ்ச யோகாசனங்கள் பண்ணுங்க, இல்லை எக்ஸசைஸ் பண்ணுங்க. இல்லைனா ஒரு 20 நிமிஷம் உங்களுக்கு பிடிச்ச பாட்டை போட்டுட்டு ஆட ஆரம்பிங்க. இதுவே உங்களுக்கு மிகப்பெரிய ஆரோக்கியத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அடுத்ததா நாலாவது, கிளீன் சம்திங். அதாவது உங்கள் வீட்டை இல்லைனா உங்களை சுற்றி இருக்க இடத்த நீங்கள் சுத்தமாக வச்சுக்கணும். அதாவது நீங்கள் ஸ்கூல் கொண்டு போகிற பேக், இல்லை ஆஃபீஸ் கொண்டு போகிற பேக், இல்லை உங்கள் ஹேண்ட் பேக், இது எல்லாத்தையுமே நீங்கள் க்ளீன் பண்ணி எவ்வளவு நாளாச்சுன்னு யோசிச்சு பாருங்க. ஸோ அது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணுங்க. இல்லைனா உங்களோட ஸ்டடி டேபிள், உங்களோட ஒர்க் டேபிள், உங்களோட லேப்டாப், இது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணுங்க. இல்லை நீங்கள் போட்டுட்டு போகிற ஷூவை க்ளீன் பண்ணி அதை பாலிஷ் பண்ணி வைங்க. காலையில் எந்திரிச்சதும் உங்கள் செருப்புகளை சுத்தமாக க்ளீன் பண்ணி வைங்க. இப்படி ஏதோ ஒரு பொருளை காலையில் எந்திரிச்சதும் சுத்தம் பண்ணுறீங்க அப்படின்னா அதனால உங்கள் மூளைக்குள்ள ஒரு விதமான டோபமைன் சுரக்கும். நீங்கள் தியானம் பண்ணால் உங்கள் மூளை எவ்வளவு புத்துணர்வோடு இருக்குமோ அதே அளவு ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டோட ஒரு பொருளை நீங்கள் சுத்தம் பண்ணும்போது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ டெய்லி காலையில் உங்ககிட்ட இருக்க ஏதோ ஒரு பொருளையோ இல்லை உங்கள் வீட்டை சுற்றி இருக்க ஏதோ ஒரு பொருளையோ சுத்தம் பண்ணுங்க. இதன் மூலமாக உங்கள் வீடும் சுத்தமாகும், உங்கள் மனசும் சுத்தமாக இருக்கும்.
அடுத்தது, take shower before you eat. நிறைய பேர் காலை நேரங்களில் குளிக்கிறதே இல்லை. சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்க காலையில் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் குளிக்கவே செய்வாங்க. ஒரு 11 மணிக்கு குளிக்கலாம், இல்லை சாயங்காலம் குளிக்கலாம் அப்படின்னு குளிக்கிறத தள்ளி போட்டுக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான விஷயம். நம்ம உடம்புல பல நோய்கள் வர்றதுக்கு முக்கியமான காரணமே நம்ம காலையில் குளிக்காம இருக்கிறது தான். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் காலையில் 7 மணிக்குள்ளேயே குளிச்சு முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம உடம்புல இருக்க அழுக்கு போகணுங்கிறதுக்காக மட்டுமே நம்ம குளிக்கிறது இல்லை. குளித்தல் அப்படின்னா குளிர்வித்தல் அப்படின்னு பேரு. நம்ம உடம்ப குளிர்விக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ் தான் பாத்திங். ஸோ நீங்கள் காலையில் குளிக்கும்போது உங்கள் உடல் சூடு தனியாக ஆரம்பிக்கும், உங்கள் மூளை சூடு தனியாக ஆரம்பிக்கும், சிறந்த எண்ணங்கள் உங்களுக்குள்ள உருவாகும். இப்படி நீங்கள் காலையில் குளிக்கிறதால ஏகப்பட்ட நன்மைகள் இருக்கு. அதுவும் காலையில் 7 மணிக்குள்ளேயே நீங்கள் குளிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்காத நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனாலேயே இனிமேல் காலையில் எந்திரிச்சதும் குளிக்கிறத ஒரு வழக்கமாகவே வச்சுக்கோங்க. அடுத்த பாயிண்ட், ரீட் சம்திங். காலையில் எந்திரிச்சதும் ஒரு 20 நிமிஷமாவது ஏதாவது படிக்கிறதுக்காக நேரம் ஒதுக்குங்க. அதுக்காக நான் காலையில் நியூஸ் பேப்பர் படிப்பேன் அப்படின்னு சொல்லாதீங்க. இந்த மாதிரி நியூஸ் பேப்பர், வார இதழ்கள், மாத இதழ்கள் இதெல்லாம் படிக்கிறதுக்காக உங்கள் காலை நேரத்தை ஒதுக்காதீங்க. காலையில் ஒரு நல்ல புத்தகத்திலிருந்து ஒரு 3 பக்கமாவது நீங்கள் படிச்சிருக்கணும். அது ஒரு கதையாக இருக்கலாம், நாவலாக இருக்கலாம், இல்லை ஒரு பணம் சம்மந்தப்பட்ட புத்தகம், உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட புத்தகம், வரலாறு சம்மந்தப்பட்ட புத்தகம், இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ஜானரில் ஏதாவது ஒரு புத்தகத்தை வாங்கி உங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க. அந்த புத்தகத்திலிருந்து டெய்லி ஒரு 3 பக்கமாவது படிக்க ஆரம்பிங்க. யோசிச்சு பாருங்க, நீங்க ஒரு நாளைக்கு 3 பக்கம் படிக்கிறீங்க அப்படின்னா 30 நாள்லயே உங்களுக்கு 90 பக்கங்களை படிச்சு முடிக்க முடியும். அதாவது 100 பக்கம் இருக்க ஒரு புத்தகத்தை முழுமையா உங்களால படிச்சு முடிச்சிருக்க முடியும். அப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு 12 மாசம் இதையே நீங்க தொடர்ந்து ஃபாலோ பண்றீங்கன்னா ஒரு வருஷத்துல 100 பக்கம் உள்ள ஒரு புத்தகம்னா 12 புத்தகத்தை நீங்க முடிச்சிருப்பீங்க. ஸோ ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் மட்டும் ஸ்பெண்ட் பண்ணி ஜஸ்ட் ஒரு 3 பக்கம் மட்டும் படிக்கிறதால உங்களுக்கு எவ்வளவு நன்மைகள் இருக்குன்னு பாத்தீங்களா? ஸோ தயவு செஞ்சு ஒரு நல்ல புத்தகங்களை உங்க வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. தினமும் காலையில ஒரு 3 பக்கங்கள் மட்டும் அந்த புத்தகத்திலேருந்து படிங்க. கண்டிப்பா இது உங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அடுத்ததா பிளான் the டே. காலையில 7 மணிக்குள்ள இன்னைக்கு நாள்ல என்னெல்லாம் பண்ண போறீங்க அப்படிங்கிற ஒரு கிளியரான டு do list உங்ககிட்ட இருக்கணும். ஒரு கிளியரான பிளான் உங்ககிட்ட இருக்கணும். காலையில் 9 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் ஆஃபீஸில் இருப்பேன், அப்புறம் வீட்டுக்கு வருவேன், அப்படியே டிவி பார்ப்பேன், அப்புறம் சாப்பிட்டு தூங்கிடுவேன். இந்த மாதிரி பொத்தாம் பொதுவாக நீங்கள் இருக்கக்கூடாது. அடுத்த ஒவ்வொரு மணி நேரமும் நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம ஆஃபீஸில் நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம வீட்டில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு கிளியரான பிளானோட ஒவ்வொரு மணி நேரத்தையும் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணணும். இந்த மாதிரி காலையில் 7 மணிலேருந்து நைட் தூங்க போகிற வரைக்கும் அடுத்த ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் நீங்கள் என்னென்ன பண்ண போகிறீங்கிற ஒரு பிளான் வந்து உங்ககிட்ட இருக்கணும். இந்த மாதிரி ஒரு பிளான் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த நாளை இன்னும் சிறப்பான ஒரு நாளாக உங்களால் பயன்படுத்திக்க முடியும்.
ஸோ அவ்வளோதான். இந்த 7 விஷயங்களையும் நீங்கள் தினமும் காலையில் 7 மணிக்குள்ளேயே பண்ணி முடிக்கணும். ஓகே, இது வரைக்கும் பார்த்ததை ஒரு தடவை கூட ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்துடலாம். Number 1, stay away from your smart phone and gadgets. காலையில் எந்திரிச்சதுலேருந்து ஒரு 45லேருந்து 60 நிமிஷமாவது உங்கள் செல்ஃபோனை யூஸ் பண்ணாதீங்க. Number 2, drink water. அப்படி எந்திரிச்ச உடனே ஒரு அரை லிட்டர் தண்ணியாவது நீங்கள் குடிச்சிருக்கணும். Number 3, work out 20 minutes. ஒரு 20 நிமிஷமாவது சிறந்த யோகாசனம் இல்லை ஏதாவது எளிய உடற்பயிற்சிகளை நீங்கள் செஞ்சுருக்கணும். Number 4, clean something. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு இடத்தையோ இல்லை ஏதாவது ஒரு பொருளையோ நீங்கள் சுத்தம் பண்ணியிருக்கணும். Number 5, take shower before you eat. காலையில் எந்திரிச்சு 7 மணிக்குள்ளேயே நீங்கள் குளிச்சு முடிச்சிருக்கணும். Number 6, read something. ஒவ்வொரு நாளும் காலையில் 7 மணிக்குள்ளேயே ஒரு 3 பக்கமாவது ஒரு புத்தகத்தில் படிச்சிருக்கணும். Number 7, plan the day. அன்றைய நாளில் அந்த 7 மணிலேருந்து நைட் தூங்க போகிற வரைக்கும் என்னெல்லாம் பண்ண போகிறீங்க அப்படிங்கிற தெளிவான பிளான் வந்து உங்ககிட்ட இருக்கணும். ஸோ இந்த 7 விஷயங்களை நீங்கள் காலையில் 7 மணிக்குள்ளேயே பண்ணி முடிச்சிட்டீங்க அப்படின்னா அப்போ உங்கள் கையில் எவ்வளோ நேரம் மீதி இருக்கும்னு நினச்சி பாருங்க. ஸோ அந்த நேரத்தில் இந்த 7 மணிக்குள்ளே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எனர்ஜியை வச்சு எவ்வளோ சிறப்பான விஷயங்களை பண்ண முடியும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இவ்வளோ நேரமாக நான் சொன்னதை ஒரு 3 வாரமாவது நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. உங்களால் இந்த 7 விஷயங்களையும் ஃபாலோ பண்ண முடியலனா கூட அட்லீஸ்ட் ஒரு 4-5 விஷயமாவது ஃபாலோ பண்ணுங்க. அடுத்து ஒரு 3 வாரத்துக்கு இதை தொடர்ந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. கண்டிப்பாக 3 வாரத்தில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் உணர்வீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் உடம்பையும் மனசையும் ஆரோக்கியமாக வச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு இதே மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.